வணக்கம் அவர்களே. பாரிஸில் வந்து ஒரு தமிழ் பெண் காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகிறது. காணாமல் போனோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு எதுவும் இடம் வெள்ளம் தெரியாமல் போனா அப்படின்னு சொல்லி இல்லை, தெரிஞ்சே காணாமல் போனது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கொள்ளலாம். இந்த தகவல் வந்து எங்களுக்கு முக்கியமான ஒரு வளமையாக தர்ற தகவல் அடிப்படையில் கிடைத்திருக்கின்றது. இந்த தகவலின் படி வந்து அந்த குறித்த பெண் வந்து பாரிஸில் இருக்கிற ஒரு நபர் திருமணம் செய்வதற்காக கூப்பிட்டிருக்கின்றார். வந்து இப்போ ஒரு மாதம் கூட ஆகலை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஆனால் அதுக்குள்ளேயே வந்து சின்ன சின்ன சண்டைகள் நடைபெற்றதாக சொல்லப்படுகின்றது. ஆனாலும் அது ஏன் வெளியில போனாங்க, அதாவது விட்டுட்டு போனாங்க அப்படின்றதான் வந்து உண்மையான தகவல். ஆனால் பாரிஸுக்குள்ள சில வதந்திகளும் வந்து அது சம்பந்தமாக பரவுகின்றது. ஆனால் அது சம்பந்தமாக எங்களால் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இல்லை. அந்த பெண்ணை காணையில இல்லை தன்னை விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்றதான் வந்து கணவர் ரெண்டு முறையில வெளிப்படுத்தி இருக்கின்றார். அவருக்கே வந்து ஷுவர் இல்லை, காணாமல் போயிட்டாங்களா இல்லது தன்னை விட்டுட்டு போயிட்டாங்களா அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அவர் அவருடைய கருத்தின்படி என்னன்னு சொல்லி சொன்னால் சின்ன சின்ன சண்டை வர்றது அவ்வளவுதான், மற்றபடி எதுவும் இல்லை, நாங்கள் அடுத்த மாசமே வந்து கல்யாணம் செய்யறது தான் இருந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லியும் தான் விரும்பித்தான் அதை வந்து, அதாவது இவங்க எந்த இங்கே இங்கே இருந்து பாரிஸில் இருந்த இவர் ஊர்ல ஊர்ல இருக்கிற பிள்ளைய விரும்பி தான் கூப்பிட்டு அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். இவ்வளவு நடந்திருக்கு, அதுக்கு பிறகு ஏன் போறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. எங்களுக்கு மேலே தெரியல என்ன காரணம். ஆனால் ஒன்று மட்டும் தெரியுது, இப்போ நடக்கிறது. அதே மாதிரி இந்த காலத்தில் இருக்கிறவர்கள் வந்தும் அந்த உறுதியான மனநிலை வந்து சரியான குறைவாக தான், அதாவது குறைஞ்சு கொண்டு போகுது. இல்லது அதை விட இன்னொரு முக்கியம், ஆண்களோட பெண்கள் வந்து நாங்கள் நிற்கிற மாதிரியே இல்லை. அவங்க வந்து பல ஆண்கள் ஒரு ஒரு இதெல்லாம் யோசிப்பாங்க, பெண்கள் நாலஞ்சு பக்கத்தில் யோசிப்பாங்க. ஆனால் அதை வெளியிலையும் சொல்ல மாட்டாங்க. அது பிறகு அவங்க அதை செய்யக்கு தான் ஆண்களுக்கு தெரிய வரும், இது இப்படியும் அவங்க யோசிச்சிருப்பாங்க போல, இப்படிலாம் யோசிச்சு பழகிருப்பாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி. இது ஓகே. இதுக்கு நாங்கள் நிறைய கருத்துக்கள் சொல்லிடலாது. தகவல் தெரிஞ்சாக்கள் வேறு அதை மேலதிக தகவல் ஏதாவது தெரிஞ்சிருந்தா எங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். மற்றபடி இதெல்லாம் இனி வர்ற காலங்களில் இதெல்லாம் கடந்து போகக்கூடிய ஒரு செய்தியாக தான் அமையும். இப்போவே இது கடந்து போகிற செய்தி மாதிரியே வந்து கொண்டிருக்குது. என்ன சொன்னால் இது ஒன்று இல்லை, வேறு வேறையும் நடக்குது. எங்களுக்கு தகவல் நிறைய கிடைக்கிறது, நாங்கள் தான் நிறைய விடயங்களை சொல்கிறோம். இல்லைன்னு சொன்னால் அது தகவல் நடக்கிறதுலாம் சொன்னால் மக்களை எங்களை திட்ட தொடங்கிறார்கள், இதெல்லாம் எதுக்கு கொண்டு வந்து சொல்றீங்க அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நாங்கள் இதுக்கு ஏன் சொல்றோம்னு சொன்னால் ஒரு விழிப்புணர்வு. நாளைக்கு இன்னொரு நாள் ஊரில் இருந்து எடுக்க கொஞ்சம் கவனமாக பார்த்து எடுக்கலாம். இல்லை ஒரு தான் தப்பினாலும் எங்களுக்கு பெரிய இதுதான். அதுக்காகத்தான் நான் தான் தகவல்களை பகிர்றது. நன்றி.